இப்போ யானையை பார்த்தோம், ரொம்ப அழகா இருக்கா. பார்த்தா 50-60 யானையில ஒரு யானையை பார்த்துருக்கோம். அதே மாதிரி நம்ம யானை வாங்க போறோம்.
வாங்கிறோம்.
எந்த யானைன்னா ஒரு 32க்கு அடுத்து 33வதுல வந்து ஒரு ஆண் யானை இருந்து நல்ல கொம்பு வச்சு நல்ல வளவளப்பாட்டு அழகாட்டு இருந்து அந்த நம்ம நோட் பண்ணி வச்சிருக்கோம். அந்த யானையை தான் அதே மாதிரி யானை வாங்க போறோம்.
அதே மாதிரி வாங்க போறோம்.
அதே மாதிரி யானை வாங்க போறோம்.
அதே மாதிரி வாங்க போறோம்.
ஆமா ஆமா, அதே மாதிரி யானை வாங்க போறோம்.
அதே மாதிரி வாங்க போறோம்.
அதான் சொல்ல, அதே அது அந்த அப்ப அதுதான் நல்லா இருக்கும். நல்லா அது அந்த சைஸ் எல்லாம் பார்க்க சமயம் நல்ல சுறுசுறுப்பாட்டு இருக்க சமயம் நல்ல காதை அழகாட்டு ஆட்டுது, தும்பிக்கை வச்சு இப்படி வைக்கி நம்ம அதே மாதிரி அதை தான் சொல்லி வச்சிருக்கோம்.
அதுதான் இல்லையா, அதே மாதிரி ஆட்டு
இதே மாதிரி வேணும்னு நம்ம.
இதே மாதிரி வேணும்.
ஆமா, அந்த மணிகண்டன் அண்ணன் நம்ம கூட இப்போ வருவாரு. அவர்கிட்ட இதே மாதிரி யானை வாங்கணும்னு சொன்னா ரெடி ஆக்கின்னு வேணா பைசாவை கொடுக்கும், யானையை வாங்குதோம், தாரசுல ஏத்துதோம், கொண்டு போறோம். யானை வாங்க வந்தா சக்சஸ் ஆயிரும். நம்ம மாடு பிடிச்சிருக்கோம், ஆடு பிடிச்சிருக்கோம், சந்தையில வள்ளியூர் சந்தையில போய் ஆடு பிடிச்சிருக்கோம், மாடு பிடிச்சிருக்கோம், காவங்கனாரு அங்கங்க போய் மாடு பிடிச்சிருக்கோம், யானையும் பிடிச்சிட்டோம், யானையும் வாங்கிட்டோம். இது ஒரு வித்தியாசமா இருக்கு.
எவ்வளவு பெரிய விஷயம்.
யானை வாங்க போறோம். வாங்கிறதுக்கு வந்து அக்ரிமெண்ட் போட்டு முதல்ல பைசா கொடுத்தாச்சு, இப்பவும் கொடுத்து அதை நம்ம இன்னும் வாங்கியாச்சு. நம்ம சொந்தங்கள், நம்ம மாமா பிஎம்சி தலைவர் யானை அழகாட்டு வந்து இந்த புதுமையான வித்தியாசமான அழகிய தருணங்களை வடிவமைத்த பிஎம்சி மோகன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இப்போது வந்து திருச்சூர் சாலக்குடியில வந்து யானை வாங்க வந்திருக்கோம். எல்லா யானையும் பார்த்தோம் காலையில இருந்து பார்த்ததுல. இப்போ ஒரு யானையை செலக்ட் பண்ணிட்டோம். அந்த யானையை தான் வாங்க போறோம். அந்த யானை வாங்கினதுக்குள்ள படத்தை காணொலியை பாருங்க.
யானை வந்து அழகிய முறையில் தத்ரூபமாட்டு வந்து இதை செய்திருக்காங்க. ரொம்ப ஆச்சரியமாட்டு இருக்கு. அந்த யானையை தான் நம்ம வாங்க போனோம். ஏன்னா யானைக்கு இப்ப பெர்மிஷன் நம்ம குமரி மாவட்டத்துல கிடையாது. இந்த யானை அந்த ஒரிஜினல் அளவுக்கு தோத்து விடும் அளவுக்கு இந்த யானை மிக சிறப்பா இருக்கு. அந்த யானையை பார்க்க போறோம் வாங்க. இதுதான் நம்ம வாங்க போகக்கூடிய யானை. எப்படி இருக்கு பாருங்க, வாங்க பாருங்க. இது வந்து பாருங்க, யானை அப்படி ஒரு இயற்கை தலமாட்டம் இயற்கையாட்டே இருக்கு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, தும்பிக்கை எப்படி தூக்குது, அதுக்குள்ள கொம்பு எல்லாமே ஒரிஜினல் ஆட்டு யானை வடிவத்திலே மிக அழகாட்டு செய்திருக்காங்க பாருங்க. அந்த அளவுக்கு யானை. அது உள்ளுக்கு வந்து மோட்டர் வச்சிருக்காங்க, உள்ளுக்கு மோட்டர் வச்சிருக்காங்க. அப்படி ஒரு அழகாட்டும். அது உள்ளுக்கு பாருங்க, அது உள்ளுக்கு என்னென்ன சைஸ்ல இருக்கு பாருங்க. இதுதான் அது உள்ளுக்குள்ள கண்ட்ரோல் ரூம் எல்லாமே. இது யானைக்கு உள்ளுக்காக நம்ம நிற்கும். அப்படி ஒரு தத்ரூபமான யானை, முழு யானைய மோட்டார்லாம் வச்சு அத மிக பிரம்மாண்டமான முறையில வாழை பாருங்க, வாழை ஆடிக்கிட்டு இருக்கு. எப்படி இருக்கு பாருங்க, வாழை ஆடிட்டு இருக்கு. அப்படி ஆசை எடுத்து ஒரிஜினல் யானை வந்து தோத்துரும் அளவுக்கு இந்த யானை இருக்கு. இந்த யானையை தான் நம்ம வாங்க போறோம். இதுதான் இந்த யானை எதுக்கு வாங்க போறோம்னா, அவர் பிஎன்சி அவருக்கு வந்து இப்போ திருவிழா காலங்கள்ல, கல்யாண வீட்டு காலங்கள்ல, ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வைக்கிறதுக்கு இந்த யானை பாருங்க எப்படி இருக்கு. இந்த யானையை தான் வாங்க போறோம். யானைக்கு மேல நம்ம சரவணன் இருக்காரு பாருங்க, இருக்காரு பாருங்க. அழகாட்டு இருக்கு. அப்படி ஃப்ரெண்ட்ல வாங்க.
பாருங்க, யானையில அப்படி ஒரிஜினல் ஆகட்டும், இந்த யானைக்கு மேல ஆட்களும் இருந்துக்கலாம். தண்ணி ஊத்துறத பாருங்க, யானை எல்லாமே என்ன பாருங்க, தண்ணி பீசுது. அப்படி எல்லாமே தத்ரூபமாட்டு இது வச்ச ஒரு யானை அழகாட்டு பார்த்தா மிரளக்கூடிய அளவுக்கு அப்படி செய்திருக்காங்க. யானைக்கு வந்து பெயிண்டிங் பண்ணுதாங்க. யானை செய்து அந்த யானைக்கு வந்து பாருங்க என்ன தத்ரூபமாட்டு செய்தாங்க. யானைக்கு வந்து பெயிண்டிங் பண்ணுறாங்க. பார்க்காலே நம்மளுக்கே திடீர்னு பார்க்க சமயம் யானை தும்பிக்கிட்டு மாதிரி யானைக்கு வந்து தத்ரூபமாட்டு பெயிண்டிங் பண்ணுறாங்க. ஃபேக்டரி, இது ஃபேக்டரியை பாரு, யானை ஃபேக்டரியை பார்க்க தான் போறோம். அதை ஆசை எடுத்து வடிவமைச்சு மிக அற்புதமாட்டு யானைக்குள்ள பார்ட்ஸ் யானை செய்தாங்க பாருங்க. அதுக்குள்ள ஆசை, இது குட்டி யானை செய்யறதுக்கு தந்தம் கிடக்கிறத பாருங்க. தந்தம் எல்லாமே செயற்கை வடிவில இயற்கை முறை, இயற்கையில உள்ளது மாதிரி செய்தாங்க. யானைக்கு, சின்ன யானைக்கு தந்தம் வடிவமைச்சதை பாருங்க. அதை ஆசை எடுத்து அதை அப்படியே ஆக்கி நல்லா மோல்டு பண்ணி அதை ரொம்ப வடிவமாக்கி உருவாக்குகிறாங்க பாருங்க யானை. அதே மாதிரி யானை, சிங்கம், புலி, கரடி எதுனாலும் அதை அப்படி செய்து அதை அதுக்கு தக்கன வண்ணத்தை தீட்டி மிக சிறப்பான முறையில வந்து ஒரு பெரிய கலைநுட்ப கூடமாகவே இதை ஒரிஜினல் யானை தோக்கு வழி என்ன பாருங்க. இதை செய்யறதுக்கு ஒவ்வொரு நாட்டு வச்சிருக்காங்க. இது எப்படிலாம் வடிவமைச்சு செய்திருக்க யானை எப்படி கடத்தி போட்டிருக்காங்க பாருங்க. குட்டி யானை மோல்டு பண்ணி, அது எனக்கு வேற தெரியுதா, மோல்டு பண்ணி எடுத்து இப்படி ஒரு இவங்க வந்து இது எல்லா நாட்டுகளுக்கும் அனுப்புதாங்க. அந்த யானை என்ன பாருங்க, ஒரு யானை செய்து விட்டுருக்காங்க. யானையை செய்து இது கொடுக்கறதுக்கு வேண்டி அதை அப்படி வச்சிருக்காங்க. எப்படி இருக்கு பாருங்க, ஒரிஜினலாட்டே இருக்கா? இதுதான் ஒரு அழகிய முறையில் யாருங்க. இது வந்து 2-3 யானை வந்து தயாராக செய்து கொண்டிருக்கு. அது நம்ம யானை என்ன அன்னைக்கு இதுதான் யானை வாங்க போறோம், யானை வாங்க போறோம்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒரு ரசிக்கும்படியாட்டும் ஒரு த்ரில்லிங் ஆட்டு இருக்கட்டும் சொல்லிட்டு தான் நாங்க முதல்ல எல்லா யானையும் பார்த்து அதுக்கப்புறம் செய்வோம். இதுல சிறப்பு அம்சம் என்னன்னா, இந்த யானைக்கு மேல நம்மளும் ஏறி உட்காரலாம். அதான் அவர்கிட்ட சொன்னோம். சரி ஏறி உட்காரலாமா உட்காரலாம்னு சொன்னாரு. அதுக்கு வேண்டி யானையை போட்டிருக்காரு. யானையை போட்டு போய் ஏறுதான் பாருங்க. பிடிச்சிக்கப்பா தம்பி, பாருங்க. யானைக்கு மேல ஏறி இதுக்கு மேல ஏறி இதுல உட்காரணும், அப்படிதானா? சரி, அது மேல வர ஏறிட்டோம். ஏறி ஏறி உட்கார்ந்துக்கலாம் இதுக்கு மேலேயே. சரி இருக்கட்டும், நம்ம இறங்க போறோம். அப்படி ஒரு 600 கிலோவுக்கு மேல இருக்குன்னு சொல்ல எல்லாம் முடிஞ்சு வர சமயம் ஒரு நம்ம கொண்டு வர சமயம் ஒரு 900 கிலோவுக்கு மேல வந்து இந்த யானை இருக்கும். அதையும் அவர்கள் சொல்லுவாங்க.
யானை மாதிரி யானை, இந்த யானை மாதிரி, இந்த யானை மாதிரின்னு சொன்னேன். மாதிரி அங்கே கூட்டி வந்திருக்கேன்னு அங்கே இருந்து இங்க வரேன்.
நம்ம மக்களுக்கு இப்போ உயிருள்ள யானை தான் வாங்கினா நம்மளுக்கு லைசன்ஸ் கிடைக்க மாட்டேங்குது. பார்த்தா அதுக்கு மாத்து வழி என்ன சின்ன உடனே இப்படி ஒரு இடம் கிடைச்சு. இந்த இடத்துல பார்த்தா யானை அப்படி தத்ரூபமா இருக்கு. சரி இதே வாங்கலாம்னு சொல்லிட்டு, அதுவும் நம்ம மக்களுக்கு ஒரு சுவாரஸ்யம் இருக்கணுமே, அதை கடைசி டைம்ல சொல்லலாம்னு சொல்லிட்டு யானைகளை எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி பார்த்தோம். அந்த யானையும் இந்த யானையும் பாருங்க, அப்போ அதோடு ஒரு பிசிறு தட்டா அதோடு நல்லாதான் இருக்கு.
போல இருக்குமே, அதே மாதிரி அதே மாதிரி சொன்ன மாதிரியே இருக்கு.
அதே மாதிரி அதே மாதிரி அதே மாதிரி நம்ம அந்த கண்டென்ட்ல சொன்னோம். அந்த அதே மாதிரி யானை வாங்க போறோம், யானை வாங்கிட்டோம்.
வாங்கிட்டோம்.
இதுல வந்து இந்த நெத்தி பட்டம், யானை அலங்காரம் பண்ண எல்லாமே நாம ஆர்டர் பண்ணியிருக்கோம். எல்லாமே சேர்ந்து வர சமயம் பாருங்க. அத
வரக்கூடிய 9ஆம் தேதி கோட்டார்ல நடக்கக்கூடிய காவடி கட்டிக்கு யானை வந்து நம்ம கோட்டார்
ஃபங்க்ஷனுக்கு இந்த யானை காவடி கேட்டுக்கு இந்த யானையை நம்ம கொண்டு, இந்த யானையை வாங்கி திருச்சூர்ல இருந்து கொண்டு வந்து இந்த யானையை வைக்க போறோம்.
9ஆம் தேதி பார்க்க வாய்ப்பு இருந்தா எல்லாரும் வந்து கோட்டார் பாருங்க.
ஆமா, 9ஆம் தேதி எல்லாரும் வாங்க. ஆனா ஒரு தத்ரூபமான இது வந்து நம்ம இங்க யாருமே இல்ல, நம்ம தமிழ்நாட்டிலே இங்க யாருமே இல்லாம
புதுசா அறிமுகப்படுத்த இதுக்கு நம்ம பெருசா நன்றி சொல்லணும்னா யாரு சொல்லணும்னா நம்ம தலைவர் பிஎம்சி மோகன் அவர்களுக்கு தான் மிக்க நன்றி சொல்லணும்.
அந்த தலைவர் பிஎம்சி மோகன் அவர்களுக்கு தான் நன்றி. அந்த இதை இவ்வளவு லட்சங்களை முடக்கி இதை அழகாட்டு யானை கணக்கை வாங்கியிருக்காரு. வாங்கி சரி நல்லாதான் இருக்கு. ஒரு வித்தியாசமான யோசனை மனுஷனுக்கு வரணும். எல்லாமே இருக்க சமயம் ஒரு வித்தியாசமான யோசனைகள் அதை இதெல்லாம் பண்ண சமயம் இது ஒரு நல்ல ஒரு தருணமாகவே இதை நீங்க பார்க்கக்கூடிய உங்களுக்கும் இது ஒரு நம்ம ஒரு த்ரில்லிங் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இவனு என்ன யானை வாங்க போறோம் யானை வாங்க போறான்னு சொன்ன அதையும் கடந்து இது ஒரு ரசிப்பு தன்மைப்படியாக இருக்கிறது என்பதையும் அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டு
இது என்னன்னா அதாவது குமரி மாவட்டத்துல ஒரு ஃபங்க்ஷனுக்கு யானை அலௌடு கொடுக்க மாட்டேங்க, அனுமதி கிடைக்க மாட்டேங்கிற குறை வந்து இப்ப தீர்ந்து போகுது.
யானை இனிமேல் இருக்காது. இது எப்படியா செயற்கை யானைனாலும் வச்சு நம்ம ஒரிஜினலாட்டே காப்பாற்றப்படுகிறது.
பாரம்பரியம் காப்பாற்றப்பட்டது.
அவ்வளவுதான். மிக்க மகிழ்ச்சிகளுடன்.